அனைவருக்கும் வணக்கம். நம்ம modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் வெளியாகக்கூடிய பிற மாநிலங்களில் உள்ள அரசு வேலைகளையும் அரசு அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளையும் நம்ம சேனலில் முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதிமூணாம் தேதி நம்மளுடைய மக்களவையில் மத்திய ரயில்வே அமைச்சர் வந்து திரு அஸ்வினி வைஷ்ணவர் வந்து ஒரு முக்கியமான டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. என்ன டேட்டா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வரையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்திய ரயில்வேயில் ரெண்டு புள்ளி ஒம்பது நாலு லட்சம் போஸ்டிங் வந்து ஃபில்லப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ரயில்வே துறையில் அரசிதழ் பதிவு பெறாத ஒன்று புள்ளி மூணு ஒம்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ரெண்டு புள்ளி மூணு கோ மூணு ஏழு கோடிக்கு அதிகமான பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. கணினி அடிப்படையிலான ரெண்டு பெரிய தேர்வுகள் வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் இந்த ரெண்டு வருஷம் ஆண்டுகளில் ஏழு கட்டங்களாக இரநூத்தி பதினோரு நகரங்களில் பதினஞ்சு லாங்குவேஜில் எக்ஸாம் நடத்தப்பட்டிருக்கு. இதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டுகளில் ஏழு ஸ்டேஜாக இரநூத்தி பதினொன்று சிட்டிஸில் வந்து பதினஞ்சு லாங்குவேஜில் எக்ஸாம் நடத்திருக்கு. அதே மாதிரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதிலிருந்து பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அஞ்சு கட்டங்களாக ஒன்று புள்ளி பதினோரு கோடிக்கும் அதிகமான விண்ணப்பங்களுடன் நூற்றி தொண்ணூற்றி ஓரு நகரங்களில் பதினஞ்சு மொழிகளில் ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு மையங்களில் தொண்ணூற்றி ஒம்பது அமர்வுகளில் தேர்வு நடத்திருக்காங்க. அப்போ ரெண்டு வருஷங்களில் நடத்தப்பட்ட ஏழு ஏழு கட்டங்களில் எக்ஸாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு மாதங்கள்லேயே, கடந்த வருடம் ரெண்டு மாதங்கள்லேயே அஞ்சு ஸ்டேஜாக ஒரு கோடிக்கும் அதிகமான விண்ணப்பதாரர்கள் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் முப்பது மொத்தமாக முப்பது வரையிலான கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி பதினைந்து காலியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. புதிதாக தேர்வு செய்யப்பட்டவர்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் ரயில்வே பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு பிரிவுகளில் உள்ளனர். அப்போ ஒரு ரேஷியோ பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா மூணு இருபத்தி நாலு வரையிலான காலகட்டத்தில் நாலு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் ரயில்வே பணியாளர் தேர்வு முகாம் முகாமில் பல்வேறு குரூப் சி பதவிகளுக்கு நிலை ஒன்று மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பதவிகள் உட்பட தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அப்போ எக்ஸாம் போஸ்டிங்கை விடுங்க, ஆனால் எக்ஸாம் எழுதின எண்ணிக்கையை பாருங்கள், ஒன்றரை ஒன்று ஒரு கோடிக்கு மேலே. இது வந்து ஒரு இது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழு கோடிக்கு அதிகமான விண்ணப்பிச்சிருக்காங்க, எக்ஸாமு அட்டன் பண்ணியிருக்காங்க. நல்லா யோசித்து பார்க்கணும். ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கும் அதிகமான விண்ணப்பதாரர்கள் பங்கேற்ற கணினி அடிப்படையிலான ரெண்டு பெரிய தேர்வு. சும்மா ஓஎம்ஆரில் மார்க் பண்ணுறதில்ல. ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு அதிகமானவங்க வந்து இந்தியா முழுவதும் அந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் மூலமாக நடத்துகிறாங்க. ஆனால் நம்ம TNPSC யில் அப்படி இருக்கானா? இல்லை. ஒரு லாங்குவேஜுக்கே நம்ம வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கோம். இந்தியா முழுவதும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் மூலமாக ரெண்டு புள்ளி இப்போ முப்பத்தேழு கோடிக்கும் அதிகமான எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஆனால் போஸ்டிங் போனவங்க கடந்த ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு புள்ளி ஒம்பது நாலு லட்சம். ஐந்து ஆண்டுகளில் நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு தோராயமாக ஒரு ஐம்பதாயிரம் எடுப்போம். ஒரு ஐம்பதாயிரம் ரெண்டு அந்த அஞ்சு ஆண்டுகளில் ஒரு பெர் இயருக்கு ஐம்பதாயிரம்னா கூட ஃபைவ் இயருக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் போஸ்டிங் வருது. ஆனால் இங்கே ஃபில்லப் பண்ண எண்ணிக்கை அளவு ரெண்டு புள்ளி ஒம்பது நாலு லட்சம். அப்போ ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு குறைவான, அதாவது ஐம்பத்தஞ்சாயிரம் போஸ்ட்டுக்கிட்ட எவ்ரி இயர் ஃபில்லப் பண்ண மாதிரி வச்சுக்கலாம் ஒரு ரேஷியோ. அது மாதிரி கூட இவங்க நம்ம TNPSC யில் ஃபில்லப் பண்ணியிருந்தால் கூட இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போயிருப்பாங்க ஓரளவுக்கு. ஆனால் இங்கே எக்ஸாம் கால்பர் பண்ணி ரிசல்ட்டு வந்து அந்த ரிசல்ட்டு வெளியாகி போஸ்டிங் வாங்குறதுக்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிடுது. அப்போ நம்ம எப்படி இந்த இப்போ ஏன் நடக்குது? ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு கண்ட்ரிலேயே இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய எக்ஸாமு ஒரு மாதிரி நடக்குது. நம்ம ஒரு ஸ்டேட்டில் வந்து இந்தியா முழுவதும் நடக் இந்தியா முழுவதும் நல்லா பார்த்துங்க, இந்தியா முழுவதும் பதினஞ்சு லாங்குவேஜில் பதினஞ்சு லாங்குவேஜில் ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு மையங்களில் எக்ஸாம் நடக்குது. எப்போ இந்த கடந்த கடந்த ரெண்டு அக்டோபர் செப்டம்பர் அக்டோபரில் அது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதே பதினஞ்சு மொழிகளில் இரநூத்தி பதினோரு நகரங்கள் நடக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா TNPSC யில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மெயினில் மட்டும்தான் இந்த group four, group two, group four இந்த மாதிரி போஸ்டிங் தான் எல்லா ஊர்லேயுமே அந்த சென்டர் இருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மதுரை, திருச்சி, சென்னை, கோவை இந்த மாதிரி தான் மெயின்லான சிட்டிஸ் இருக்கும்.
அதுக்கு அந்த மாதிரி எக்ஸாம் வச்சு இவங்க ப்ராப்பராக வைக்க இந்த மாதிரி தாமதமாகுது. எல்லாருமே தாமதம். Group four late, group two late, A E late, J D O late, road inspector எப்போ வரும்னே தெரியலை. இப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் அதான் நான் சொல்கிறேன் சொல்கிறோம்னா TNPSC மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் TNPSCக்கு போடுற எஃபர்ட்டை அங்கே போட்டால் நீங்கள் கண்டிப்பாக போயிடலாம். அது அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான வேக்கண்ட்டும் வரும், நமக்கு நமக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் ரிசல்ட்டாவது வேகமாக வரும். நமக்கு நம்ம பாஸு ஃபெயிலு நம்ம அதை தெரிஞ்சுக்கிடலாம். இங்கே ரிசல்ட்டு வர்றதுக்கே நம்ம வந்து கஷ்டப்படுறதா இருக்குது. எப்போ வரும் எப்போ வரும்னு தெரிஞ்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். அதனால் ஒரு ரேஷியோ தான் இது. இதே மாதிரி நம்ம தமிழக தமிழக தமிழகத்தினுடைய அவையிலையும் சட்டசபையிலையும் இந்த கடந்த கடந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆயிருக்குன்னு அவங்க அறிக்கை விட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இன்னும் அதிகமான வேக்கண்ட் க்ரியேட் ஆகணும், அதிகமான போஸ்டிங் ஃபில்லப் ஆகணும். அதுக்கு தேவையான வசதிகளையும் ஏற்பாடுகளையும் மாண்புமிகு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் நம்மளுடைய TNPSCயோட அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு ஐயா அவர்களும் ஏற்பாடு செய்வாங்க. TNPSCயை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா வந்து ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஎம் ஐயா. கண்டிப்பாக அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். வெயிட் பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். தாமதமாகமாக நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களுடைய மனநிலை தான் அதிகமாக பாதிக்கப்படுது அப்படிங்கிறது அவங்க நம்மக்கிட்ட பேசும்போது தெரியுது. எல்லோரும் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது மாறணும், அதுதான் நம்மளுடைய ஆசை. ஸோ அதனால் அதுக்கு உண்டான சம்மந்தமாக கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய அப்டேட்டுகளை, நியூஸ்களை, கட்டுரைகளை இதெல்லாம் நம்ம வந்து சேனலில் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுவோம், பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.